அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னங்க, உங்களை கணவனை விட்டும் அல்லது மனைவியை விட்டும் பிரிச்சிட்டாங்க என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அதற்குரிய தண்டனை அல்லாஹ் கொடுக்காம இருக்க மாட்டான். நிறைய பேருட குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வாரத்துக்கு காரணம் மூன்றாவது ஆள் தான். குறிப்பாக மனைவியுடைய சகோதரர்கள், சொந்தக்காரர்கள், அவர்கள்தான் பிரச்சனையை உண்டு பண்ணுகிறார்கள். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சினைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், அவர்களுக்குள்ளே மனக்கசப்புக்கள், முரண்பாடுகள் வரும்பொழுது நீங்க தேவையில்லாம போய் மூக்க நுழைக்கிறீங்க. சரி, மூக்க நுழைங்க, ரெண்டு பக்கமும் பேசி அழகான தீர்ப்பை கொடுக்காம நீங்க அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருவருக்கு சார்பாக இன்னொருத்தருக்கு எதிராக நீங்க உங்களுடைய முடிவை எடுத்து நீங்க சில விஷயங்களை செய்றீங்க. அந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போகுது. அப்ப அதற்கு காரணம் யாரு? அவங்க நாளைக்கு சேர்ந்து வாழுவாங்க, சேர்ந்து வாழ்வதற்கான இடம் பாடிக்குது. ஆனா உங்களுடைய மூன்றாவது ஆட்களுடைய செயல்பாடு இருக்குதே, இது வந்து அது அவங்களுடைய செயற்பாடு வந்து அவங்க சேர்ந்து வாழ்வதை தடுக்குது. நீங்க ஒன்றை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நீங்க அந்த கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்காக வேண்டி செஞ்ச அத்தனை காரியங்களும் உங்களை சும்மா விடாது. உங்களோட வாழ்க்கையில அது குறுக்கிடும், உங்களோட வாழ்க்கையை பிரிக்கும், உங்களுக்கும் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை உண்டு பண்ணும், உங்களுக்கும் குழந்தைகளுக்கு மத்தியிலே அது பிரச்சனையை உண்டு பண்ணும். என்ன காரணம்? நல்லா இருக்கின்ற குடும்பத்தை நீங்க நடுவுல போய் நாசமாக்கினீங்க. இப்படி நாசப்படுத்துகின்றவர்களுடைய வாழ்க்கை ஒருபோதும் உருப்பட மாட்டாது. அவர்களுடைய மனக்கசப்புக்கள், அவர்கள் உங்களால் பாதிக்கப்பட்டதன் மூலமாக அவர்களுடைய மனம் நொந்திருந்தால் அந்த வலி, அந்த கஷ்டம் உங்களுடைய நிம்மதி இல்லாமலாக்கிவிடும். அதனால மிச்சம் கவனமா இருக்கணும். ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வந்தா அவங்க பேசி தீர்த்து கொள்வாங்க. இல்லாத பொழுது குர்ஆன் சொல்ற மாதிரி ஒரு மூன்றாவது ஆளாக இருந்து நீங்க ரெண்டு பக்கமும் சரிசமமாக நேர்மையாக உங்களுடைய தீர்ப்பை, உங்களுடைய வழிகாட்டல்களை கொடுக்கணும். அப்படி கொடுக்காம ஒரு பக்கத்துக்கு மட்டும் நீங்க சார்பாக செயல்பட்டு பாதிக்கப்பட்டவருடைய மனம் நோகுமானால் உங்களுடைய வாழ்க்கை உருப்பட மாட்டாது. உங்களுக்கும் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படும், உங்களுக்கும் குழந்தைகளுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படும் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அப்படி நீங்கள் செய்திருந்தால், நீங்கள் நடுவராக நின்று அவர்களை அவர்களுடைய பிரச்சனையை பேச போய் நீங்கள் அநீதம் செய்திருந்தால், அநீதியாக நடந்திருந்தால் அவர்களிடத்திலே இன்றே போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டு அதனை சீர் செய்து கொள்ளுங்கள். இல்லா இல்லாவிட்டால் அவர்களுடைய அந்த பெருமூச்சு உங்களை நிம்மதியாக வாழ வைக்க முடியாது.